Thuckalay அருகே கணவனை கத்தியால் குத்திய மனைவி மற்றும் கள்ளக்காதலன். மனைவி ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கள்ளக்காதலன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே மாராங்கோணம் சானல்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன், வயது 34, டிரைவர். இவர் கடந்த 15 வருடங்களுக்கு முன்பு மெர்லின் சீதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் 2 வருடங்களுக்கு முன்பு குமாரபுரம் எர்சமாமுட்டு விளை பகுதியைச் சேர்ந்த ரீகன்ஜோய், வயது 30 என்பவருடன் மெர்லின் சீதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியது. இதனால் ஒரு வருடத்திற்கு முன்பு மெர்லின் சீதா தனது 2 பெண் குழந்தைகளுடன் ரீகன்ஜோய் உடன் சென்று விட்டார். இதனால் ராஜேந்திரன் தனிமையில் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி ராஜேந்திரன் வேலை விஷயமாக மணக்காவிளை செல்லும் போது மணலிக்கரை சந்தை அருகில் வைத்து மெர்லின் சீதா மற்றும் கள்ளக்காதலன் ரீகன்ஜோய் ஆகியோரை ஒன்றாய் பார்த்துள்ளார். அப்போது ராஜேந்திரன் மெர்லின் சீதாவிடம், ஒரு வருடமாக என்னை தவிக்கவிட்டு எங்கே சென்றாய் என கேட்டார். இதனால் ஆத்திரம் அடைந்த மனைவியும் கள்ளக்காதலனும் சேர்ந்து ராஜேந்திரனை அவதூறாக பேசி, இவனை இப்படியே விட்டால் நம்மை வாழவிடமாட்டான் எனக் கூறி அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ராஜேந்திரனை குத்தினர். இதில் நிலைகுலைந்து கீழே விழுந்த ராஜேந்திரன் வலியால் துடித்தார். உடனே அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். இதற்கிடையே கள்ளக்காதல் ஜோடி அங்கிருந்து தப்பி சென்றனர். அவர்கள் உடனடியாக ராஜேந்திரனை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாய் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். அங்கு ராஜேந்திரனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தொடர்ந்து இது குறித்த ராஜேந்திரனின் உறவினரான மணலிக்கரை பகுதியைச் சேர்ந்த விஜி என்பவர் கொற்றிக்கோடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி மெர்லின் சீதாவை கைது செய்து தலைமறைவாக உள்ள ரீகன்ஜோயை தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் கேரளாவுக்கு தப்பி ஓட முயன்ற ரீகன்ஜோயை நேற்று முன்தினம் குழித்துறை ரயில் நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர்.